கேள்வி பதில் வேற, ட்ரீட்மெண்ட் வேற. ஃபாலோ பண்ண முடியுங்களா? இங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டு நான் ட்ரீட்மெண்ட்டா மாறாது, அது ஒரு தகவல் தான். புரியுதா? ட்ரீட்மெண்ட்ங்கிறது உங்களுக்குள்ள வந்து எது நடந்துட்டு இருக்குதோ அதை கண்டறிந்து அதை மாற்றி அமைக்கிறது. அது மருந்தா இருக்கலாம், ரத்தமா இருக்கலாம், வைரஸா இருக்கலாம், இல்லையா? அப்ப நாங்க அப்பதான் கண்டுபிடிச்சோம், வாழ பிடிக்கவில்லை அப்படிங்கிறத விட வாழ படிக்கவில்லை. எது கரெக்ட்? வாழ படிக்கவில்லை. அப்ப வாழ்க்கைக்கு எப்படி படிக்கணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையை ரன் பண்றதுக்கு எப்படி பஸ்ஸை ரன் பண்றதுக்கு, பைக்கை ரன் பண்றதுக்கு, பிளைட்டை ரன் பண்றதுக்கு இருக்குதோ அந்த மாதிரி பண்ண தெரியாதனாலதான் இன்னைக்கு அதிகமான நோய்கள் வந்துட்டு இருக்குது. அதுங்கிறதா உண்மை. ஃபாலோ பண்ண முடியுங்களா? இப்ப வைரஸுக்கான மருந்து கெமிக்கல், வாழ்க்கைக்கான மருந்து ஒண்ணு இருக்குல்ல, அது கெமிக்கல் கிடையாது. அதுதான் உங்களை மாற்றக்கூடிய, பகுப்பாய்வு செய்து மாற்றக்கூடியது. ஃபாலோ பண்ண முடியுங்களா? சரியா? அப்ப நிறைய பேர்த்துடைய வாழ்க்கையில வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு பின்னாடி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, உங்களுடைய வாழ்க்கை வந்து அவர்களுக்கு எதுவா தெரியும்? பணமா தான் தெரியும். உங்க வாழ்க்கை கஷ்டமா தெரியாது. இது உங்க வீட்டில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய பை ப்ராடக்ட் சொல்லக்கூடிய குழந்தைகளா இருந்தாலும் சரி. அப்ப பணத்தை வந்து ஈஸியா கொடுத்தீங்கன்னா, இன்னைக்கு 2 லட்சம்ங்கிறது நீங்க 10 லட்சம் கொடுத்தாலும் அவங்களுக்கு 2 லட்சம் ஈக்குவலான அமௌண்ட் தான். ஃபாலோ பண்ண முடியுங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் ரிட்டையர்மெண்ட்ல வந்து பணத்தை என்ன செய்யணும்? பாதுகாப்பு பண்ணனா உங்களுக்கு நல்லது, பண்ணலின்னா அவங்களுக்கு நல்லது. எது கரெக்ட்? எது கரெக்ட்? சரி, ஏன் அப்படின்னா இனிமேல் உங்ககிட்ட பணம் இல்லைன்னா உங்களுடைய வேல்யூ இருக்காது. இப்ப அடுத்த ஒரு கேள்வி கேட்கலாம், சார் ரிட்டையர்மெண்ட் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்களாம் புக் பண்ணி வச்சுட்டாங்க, அப்படித்தானே? புக் பண்ணி வச்சுட்டாங்க. வீட்டில் உள்ளவங்களும் இந்த குழந்தைக்கு இத்தனை லட்சம், அந்த குழந்தைக்கு அத்தனை லட்சம் அப்படின்னு புக் பண்ணி வச்சுட்டாங்க. என்ன செய்யறது அப்படின்னு கேட்கலாம். முதல்ல உங்க வீட்டுக்கார அம்மாட்ட நீங்க முதல்ல இந்த விஷயத்தை போய் சொல்லுங்க, இப்படி இப்படின்னு சொல்லுங்க. அதனால மணி ஈஸிய உங்களுடைய 60 வருஷ வாழ்க்கையினுடைய ஒட்டுமொத்தமான பணம் தான். அந்த பணத்தை வந்து நீங்க சேஃப்டியா வைங்க. இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு போனீங்கன்னா இன்னைக்கு கூட வந்து ஒவ்வொரு நாளும் செய்திகள் வருது. உங்களை மாதிரி உள்ளவங்களை குறி வச்சு தேவையில்லாத சில நிறுவனங்கள் இதுல இன்வெஸ்ட்மெண்ட் அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு கடைசியில வந்து இன்வெஸ்ட்மெண்டலா மாறிடுறாங்க. ஓகே, அதனால பணத்தை நீங்க சேர்த்து வைக்கிறது உங்களுக்கு நல்லது, செலவு பண்றது அவங்களுக்கு நல்லது, மொத்தத்தில் நல்லது. எந்த நல்லது உங்களுக்கு வேணும்?